மக்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன்னா இங்கே தென்காசி இருக்க காசி விஸ்வநாதர் கோயில் வந்திருக்கேன். காற்று செம்ம காற்று அடிக்குது, தெரியுதா?
ஐயா ஐயா ஐயா.
வேறு லெவலில் இருக்கும் இந்த கோயில்,
இதெல்லாம் நல்லா இருக்கும்னா நின்று சாப்பிடணும்.
வேறு லெவலில் இருக்கும் கோயில். நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்னு உள்ளே போய். கோயில் ரெனோவேஷன் வந்துட்டு இருக்கு. கோபுரமே நல்லா கம்பீரமாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தெரியுதா காற்று அடிக்குது? உள்ள எந்த கோயிலுமே சரி உள்ளே வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. ஸோ நம்ம வெளியில் வரைக்கும் எடுக்கலாம். காற்று பாருங்க, காற்றுக்குனே வரலாம் போல இருக்கு.
வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் இங்கே தான் காற்று வருது, அங்கே வெளில அந்தளவுக்கு காற்று இல்லை. பெரிய கோவில் இது இருக்கிறதுலையே. பாருங்க, இங்கே அமைதியாக இருக்குது பாருங்க. அங்கே உள்ளே மட்டும்தான் காற்று வருது. இந்த அண்டர் ரெனோவேஷனில் இருக்கிறதெல்லாம் அப்படி இருக்குது. ரெனோவேஷன் முடிஞ்சால் அது வந்து வேறு லெவலில் மாறிடும். உள்ள அதான் தரிசனம் முடிஞ்சுது. மொத்தம் இது உள்ளே எடுக்க அலோடு கிடையாது, வீடியோ எடுக்கலாம். அப்படியே வெளியே மட்டும் எடுக்கிறோம். இது வரைக்கும் தான். நான் உள்ளே அலோடு இல்லை பிரகாரத்தில். இது வரைக்கும் மட்டும் உள்ளே தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. ஆனால் இங்கே வேறு லெவலுங்க இந்த இடம். காற்று அந்த அளவு அடிக்குது. வெளியில் அவ்வளோ ஒன்றும் அமைதியாக இருக்குது. உள்ளே வந்து ஒரு நிற்கிற இடம் தெரிஞ்சால் மட்டும் உள்ளே வரும்போது காற்று அப்படியே வெளியே வருது. இங்கே பாருங்க, அதான் போட்டிருக்காங்க பாருங்க, கோபுர வாசல் காற்று ஒரு அதிசயம். தென்றல் தவழும் தென்காசி மன்னன் பராக்கிரம பாண்டியனால் பிரம்மாண்ட இந்த ராஜகோபுர வாசல். இந்த ராஜகோபுர வாசல் பக்தர்கள் காட்சி வரும் இடத்துக்கு அதிசயம் காற்று. பொதிகை மலையிலிருந்து ஆரியகாவு கணவாய் வழியாக வரும் காற்று கோபுர வாசல் நுழையும் பக்தருக்கு எதிராக மேற்கிலிருந்து கிழக்காக வீசி வரவேற்கிறது. கோபுர வாசலை கடந்து உள்ளே போகும்போது கோடார வாசலிலிருந்து இறங்கும் இடத்தில் காற்று சோர்ந்து சற்றே வீசுவது போல் ஒரு அனுபவம் ஏற்பட்டு தொடர்ந்து உள்ளே செல்லும்போது கிழக்கிலிருந்து மேற்காக காற்று வீசும் அதிசயத்தை உணர். இந்த தடுப்பு இல்லாத ஒரே நேர்கோட்டில் காற்று இரண்டு திசைகள் வீசுவதை பக்தர்கள் அனுபவித்தனர். இந்த கோபுர வாசலோட மகிமை பாருங்க. காற்று தெரியுது, அங்கே வெளியிலலாம் அமைதியாக இருக்குது, இங்கே மட்டும்தான் அந்த அளவுக்கு காற்று வருது. ஸோ இங்கே வந்து கோவில் வந்து 6 ஓ கிளாக் மட்டும்தான் கோவில். காற்று நல்லா அடிக்குதுங்க, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து இது இது பண்ணுங்கள். எல்லாம் பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நீங்கள் போகிறீங்களோ இல்லையோ, வந்து இல்லாத கோயில் சூப்பராக இருக்குது. Thanks for வாட்சிங்.